Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க நியூ ஜெர்சியில் இருக்கிற பர்லிங்டன் டவுன்ஷிப்புங்கிற கவுண்டியில் டேர்ன் பைக்குங்கிற ஒரு மிகப்பெரிய பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் எப்படி இருக்கும்னா, நடுவில் ஒரு ரிவர் போயிட்டு இருக்கும், அது மேலே ஒரு மிகப்பெரிய பிரிட்ஜ் இருக்கும். இது ரெண்டு பக்கமும் அடர்ந்த காட்டு பகுதிகள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிரிட்ஜில் 2000 வருஷம் மார்ச் மாதம் 26ஆம் தேதி ஒரு ஏடிவி பைக் ரைடர் அது மேலே பைக்கில் போயிட்டு இருக்கும்போது அந்த பிரிட்ஜு மேலே தன்னோட பைக்கை நிப்பாட்டிட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பிரிட்ஜில் புதருக்குள்ள ஒரு வித்தியாசமான பொருள் அவரோட கண்ணுக்கு தட்டுப்படுது. அவர் அந்த பொருளை என்னன்னு ரொம்ப க்ளோஸாக பார்க்கும்போது அது ஒரு பெண்ணோட சடலம்ங்கிறது அவருக்கு நல்லா தெரியுது. Because இந்த பிரிட்ஜிலேருந்து குதிச்சு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறதுனால ஏதோ ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு உடனே இதை பற்றி போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. போலீஸ் அண்ட் பாராமெடிக் டீம் அந்த கிரைம் சீனில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பெண்ணோட உடம்புல நிறைய இன்செக்ட், அதாவது பூச்சிகள் இருக்கிறதுனால மேபி அந்த பெண் இறந்து போய் 24 மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கலாம். அந்த பெண்ணோட உடல் ஒரு 1 or 2 days இந்த பாலத்துக்கு கீழே இருந்திருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த பெண்ணோட மரணத்தை ஃபர்ஸ்ட் போலீஸ் பார்க்கும்போது நிறைய பேர் இந்த பாலத்திலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு நினைக்கும் போது ஒருவேளை இது கொலையா இருக்கலாமாங்கிறதுக்கு நிறைய தடயங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணோட உடம்பை செக் பண்ணி பார்க்கும்போது தலையில கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் பிளண்ட் ஃபோர்ஸ் ட்ராமாமாங்க. அவ்வளோ உயரத்திலிருந்து குதிக்கும் போது கண்டிப்பா அந்த பெண்ணோட தலையில காயம் ஏற்பட்டு தான் மரணம் நிகழ்ந்திருக்கு. இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பட் போலீஸுக்கு டவுட் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெண் தன்னோட காலில் ஒயிட் கலர்ல சாக்ஸ் போட்டிருக்காங்க. பட் அந்த பெண்ணோட ஷூஸை எங்கேயுமே போலீஸால கண்டுபிடிக்க முடியல. மேலும் அந்த சாக்ஸ் அழுக்கு இல்லாம கிளீனா இருக்கிறதுனால ஷூஸ் இல்லாம இந்த சாக்ஸோட அந்த பொண்ணு நடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத போலீஸால உறுதியா சொல்ல முடியல. ஸோ மேபி அந்த பெண்ணை ஏன் யாராவது ஒருத்தர் பாலத்திலிருந்து தூக்கி போட்டிருக்க கூடாதுங்கிற மாதிரி கூட திங்க் பண்றாங்க. இப்போ அந்த பாலத்தோட மேல் பகுதியில் போயிட்டு எங்க இருந்து இந்த பெண் விழுந்திருக்கலாம்னு சொல்லிட்டு அனுமானமா ஒரு இடத்தை கால்குலேட் பண்ணி அங்க ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் தேடி பார்க்கும்போது சின்ன சின்னதா நிறைய ரத்த கரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. இன்கேஸ் அந்த இரத்த கரைகள் இறந்து போன இந்த பெண்ணுக்கு சொந்தமானதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த பெண் கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஏன் போலீஸ் அப்படி திங்க் பண்றாங்கன்னா, ஒரு பெண் ஒரு பாலத்திலிருந்து மேலே ஏறி அப்படி குதிச்சு தற்கொலை பண்ணிக்கும் போது அந்த பெண்ணோட உடம்புல இருக்கிற ரத்த கரைகள் அந்த பாலத்துல இருக்கிற சுவர் மேல வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ that means இந்த பெண்ணோட உடம்புல ஏற்கனவே காயம் இருந்திருக்கு. ஒரு நபர் இந்த பெண்ணோட உடலை இப்படி பாலத்துல தூக்கி போடும்போது அவங்க உடம்புல அந்த ரத்த கரைகள் அந்த பாலத்தோட சவத்துல ஒட்டி இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் விடை கிடைக்கணும் அப்படின்னா உண்மையிலே இந்த பெண் கொலை செய்யப்பட்டிருந்தா கூட அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை போலீஸ் கண்டுபிடிக்கணும். அந்த பெண் யாருங்கிறத போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பெண் கழுத்துல யூனிக்கான ஒரு நெக்லஸ் போட்டிருக்காங்க. இந்த நெக்லஸை போட்டோ எடுத்து டிவி நியூஸ் பேப்பர்ல எல்லா இடத்துலையும் போலீஸ் சொல்றாங்க.
இந்த நெக்லஸ் போட்டிருந்த பெண் இந்த பாலத்திலிருந்து விழுந்து இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இந்த மாதிரி நெக்லஸ் போட்டிருந்தா உடனே போலீஸை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த 1 ஹவருக்குள்ளேயே 2 பேர் போலீஸை காண்டாக்ட் பண்றாங்க. 2 பேருமே இந்த நெக்லஸ் ஒரே பெண்ணுக்கு சொந்தமானதுன்னு ஒரே நபரோட பேரை சொல்றாங்க. பாலத்துக்கு கீழே விழுந்து சடலமா கிடந்த இந்த பெண் யாரு? அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா இல்ல அந்த பெண்ணை யாராவது கொலை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற பலவிதமான குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ஃபாரன்சிக் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பெண் யாரு, அவங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பெண் கடைசியா கழுத்துல போட்டிருந்த நெக்லஸை பார்த்து 2 பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நெக்லஸ் ரேச்சல் சியானிங்கிற ஒரு பெண்ணுக்கு சொந்தமானது, 21 வயசு காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி 2 பேருமே சொல்றாங்க. அதுல ஒரு நபர் அந்த ரேச்சலோட முன்னாள் காதலர், பட் இன்னொரு நபர் ஒரு கிளப்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கிளப்ல இந்த ரேச்சல் ஒரு பார்ட் டைம் டான்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி இன்னொரு அதிர்ச்சியான தகவலை சொல்றாரு. சாதாரண டான்சர் இல்ல, ஸ்ட்ரிப் டான்சர்னு சொல்லுவாங்க. அதாவது டான்ஸ் ஆடிட்டே அவங்க ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்றது, அங்க குடிச்சிட்டு வர்ற ஆண்களை டீஸ் பண்றதுங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான டான்சரா அவங்க பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜாபை பத்தி அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, என்னோட ஃப்ரெண்டு சைக்காலஜி காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, பட் அவ வீட்டிலேருந்து வந்து தனியாக தங்கி இருக்கிறதுனால அவளோட படிப்புக்கும் அடிப்படை தேவைகளுக்கும் பணம் தேவைப்படுறதுனால வேற வழியே இல்லாமல் இந்த கிளப்ல போய் ஒரு டான்ஸராக ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. பட் அவள் நல்லா காலேஜ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், தன்னை சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கான தான் இப்படி பண்ணுறா தவிர அவ தவறான பெண் கிடையாது, நிறைய ஆண்கள் கிட்ட தவறான உடல் ரீதியான உறவு வச்சுக்கிற பெண் கிடையாதுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க. மேலும் இந்த ரேச்சல் தன்னோட அப்பா அம்மா கூட சண்டை போட்டு தான் வீட்டை விட்டு வெளியில வந்திருக்காங்க. Because இவங்க தன்னோட படிப்பை சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளப்ல டான்ஸரா போறது அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. அதனால அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை வந்து நான் என்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க தனியா வந்து தங்கி தான் காலேஜ் படிச்சுட்டு டான்ஸரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. போலீஸை பொறுத்த வரைக்கும் இவங்களோட மரணம் ஒரு கொலையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. அந்த பாலத்துல இருந்த ரத்த கரைகளை DNA டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ரத்த கரைகளோட ரிசல்ட் வந்தாதான் இவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியும். இந்த மீன் டைம் இறந்து போன ரேச்சல் சியானியோட அம்மா அப்பா கிட்ட கேட்கும்போது உங்க பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. பட் அவங்க குடும்ப உறவுகள் அதுக்கு முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. என்னோட பொண்ணு ரொம்ப தைரியமான பொண்ணு, வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் எதிர்த்து போராடக்கூடிய திறமை இருக்கு, அவ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பா என்னோட பொண்ணை யாரோ கொலை தான் பண்ணியிருக்காங்கிற மாதிரி அவங்க குடும்ப உறவுகள் சொல்றாங்க.
இந்த டயத்தில் அந்த டிஎன்ஏ ரிசல்ட் வருது. சந்தேகமே கிடையாது, பாலத்தில் மேற்பரப்பு சுவத்தில் இருந்த அந்த இரத்த கரைகள் இந்த ரேச்சல் சியானிக்கு சொந்தமானதுன்னு தெரிய வருது. மேலும் இன்கேஸ் ரேச்சல் சியானி குதிச்சு தற்கொலை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க உடல் கண்டுபிடிக்க போகும்போது அவங்க காலில் வெறும் சாக்ஸ் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க ஷூஸ் கண்டிப்பாக ஒரு அந்த பாலத்தோட மேற்பரப்பில் இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அவங்க ஒரு காரில் வந்திருக்கலாம், அவங்க கார் அங்கே நின்றுருக்கும். பட் அவங்களோட ஷூஸையும் அந்த பாலத்தோட மேற்பரப்பில் கண்டுபிடிக்க முடியல. அவங்க கடைசியாக காரையும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. இதிலிருந்து போலீஸுக்கு நல்லாவே தெரியுது, யாரோ ஒருத்தர் இந்த ரேச்சல் சியானியை கொலை பண்ணி இந்த பாலத்திலிருந்து தூக்கி போட்டு இது தற்கொலை மாதிரி இருக்கிறதுக்காக செட் பண்ணிருக்காங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் இந்த ரேச்சல் கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஃபாரன்சிக் தடயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரேச்சலோட உடல் கண்டுபிடிக்கும் போது அவங்க ஒயிட் கலர்ல ஒரு ஸ்வெட்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்வெட்டர்ல இருந்து வந்த ஃபைபர் மெட்டீரியலை இந்த பாலத்தோட மேற்பரப்புல எந்த இடத்துல ரத்த கரைகளை கண்டுபிடிச்சாங்களோ அந்த இடத்துல இவங்களோட அந்த ஸ்வெட்டரோட ஃபைபர் மெட்டீரியலும் கண்டுபிடிக்கிறாங்க. உண்மையிலேயே ரேச்சல் அந்த பாலத்திலிருந்து குதிச்சிருந்தா அவங்க ஸ்வெட்டர் அந்த சுவத்துல டச் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ யாரோ ஒரு நபர் இப்படி ரேச்சலை தலைகீழ திருப்பி அந்த பாலத்திலிருந்து தூக்கி போடும்போதான் அவங்களோட ஸ்வெட்டர்ல இருந்த அந்த ஃபைபர் மெட்டீரியல் அந்த பாலத்தோட மேற்பரப்புல இருக்க சுவத்துல டிரான்ஸ்பர் ஆயிருக்கிறதுனால இது கொலை அப்படிங்கிறதுக்கு இந்த ஃபாரன்சிக் தடயமும் மேலும் ஒரு ஆதாரமா பார்க்கப்படுது. இறந்து போன இந்த ரேச்சலோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்க தலையில காயம் ஏற்பட்டது உண்மைதான், அவ்வளோ பெரிய பாலத்திலேருந்து கீழே குதிக்கும் போது. பட் அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்களோட கழுத்து எலும்புகள் உடைப்பட்டு இருக்கிறதுனால யாரோ ஒருத்தவங்க அவங்க கழுத்தை நெரிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் இந்த பாலத்திலேருந்து தள்ளி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த டயத்தில் ரேச்சலுக்கு சொந்தமான காரை அவங்க எந்த கிளப்ல ஒர்க் பண்றாங்களோ அந்த கிளப்போட வாசல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காருக்குள்ள அவங்களுக்கு சொந்தமான பர்ஸ், அதுக்கப்புறம் அவங்க கடைசியாக வாங்கி வச்சிருந்த டின்னர் அப்படின்னு நிறைய ஐட்டம் இருக்கிறதுனால இவங்களோட கொலை ஒரு ராபரிக்காக செய்யப்பட்ட கொலை இல்லைங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இவங்க கார் அந்த கிளப்போட வாசல்ல பார்க் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக அன்னைக்கு தன்னோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரேச்சல் இந்த கிளப்லேருந்து கிளம்பியே போல, மேபி அவங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரோ ஒரு நபர் அவங்கள கொலை பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இந்த டயத்துல இவங்க கடைசியா வேலை பார்த்த அந்த கிளப்ல போலீஸ் தரவா விசாரணை பண்றாங்க. யாராவது ஒரு நபர் இந்த ரேச்சலுக்கு தொந்தரவு கொடுத்திருக்காரா, இல்ல பல நாள் பின்னாடி சுத்தி அவங்கள ட்ரபிள் பண்ணிருக்காருன்னு விசாரணை பண்ணும்போது முதல் விசாரணை வளையத்துக்குள்ள வர்றது ஜேசன் வுட் அப்படிங்கிற ஒரு நபர் தான். அந்த ஜேசன் இதே கிளப்ல சமையல்காரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவரோட பிஹேவியர் சரியில்லைன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. பட் எப்போ ஜேசன் இந்த கிளப்ல ஒர்க் பண்றாரோ அப்போ முழு நேரமும் அவரோட பார்வை ஃபுல்லாவே இந்த ரேச்சல் மேலதான் இருந்திருக்கு. தனக்கும் ரேச்சலுக்கும் காதல் இருக்குன்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் தவறான ஒரு செய்தியை பரப்பி விட்டுருக்காரு. எப்ப பார்த்தாலும் ரேச்சலை டீஸ் பண்றது, அவங்கள தவறான உறவுக்கு அழைக்கிறதுன்னு நிறைய டைம் இந்த ஜேசன் பிரச்சனை கொடுத்துட்டே இருந்ததுனால இப்போ ஃபர்ஸ்ட் போலீஸ் அந்த ஜேசன்கிற சஸ்பெக்டை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ஜேசன் என்ன சொல்றாரு, இந்த கிளப்லேருந்து நான் வேலையை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு, எனக்கு ரேச்சல் மேலே ஒரு கண்ணு இருந்தது உண்மைதான், பட் அதுக்காக இந்த கொலையை நான் பண்ணலை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதில் இருக்க சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. இந்த கொலை நடந்தப்போ நான் வேலை பார்த்த அந்த கிளப்புக்கு வரவே இல்லைங்கிற மாதிரி ஜேசன்கிற அந்த நபர் சொல்றாரு. போலீஸும் அந்த கிளப்புக்கு வெளியில இருக்க சிசிடிவியை பார்க்குறாங்க. இந்த ஜேசன் வுட் சொன்ன மாதிரி அவர் இந்த கிளப்பு பக்கமே அன்னைக்கு நைட்டு வரலன்னு தெரியறதுனால அவர் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு இப்போ அவரை சஸ்பெக்ட் லிஸ்ட் வந்து ரிமூவ் பண்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட இந்த ஜேசன் மேல போலீஸுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ போலீஸ் அந்த கிளப்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. கடைசியா ரேச்சல் எப்ப நீங்க உயிரோட பார்த்தீங்க, கடைசியா அவங்க வேற யார் கூடயாவது கிளம்பி போனாங்களான்னு நிறைய பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ரேச்சல் வழக்கம் போல ஒர்க் பண்ணாங்க, அவங்க ஷிஃப்ட் முடிச்சுட்டு கார் பார்க்கிங்ல அவங்க ஃப்ரெண்டு கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. இந்த டயத்தில் முதல் டைம் இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மூலமாக கிடைக்குது. ஜென்ரலாக லேட் நைட் போலீஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரி கிளப்புக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் ரோந்துக்கு வருவாங்க. நிறைய பேர் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நைட்டு 1 மணி இருக்கும் இந்த கிளப்புக்கு வெளியில நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நபர் அந்த கிளப்போட கதவை டம்மு டம்முன்னு வெளியில தட்டிட்டு இருக்காரு. டேய் யாரா நீங்க கிளப்பு கதவை ஓபன் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அங்க வேலை பார்க்குற மேனேஜரை கூப்பிட்டு திட்டுறாரு. ஈவன் அங்க வேலை பார்க்குற குக்கை கூட கூப்பிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. பட் யாருமே அந்த கிளப்போட கதவை திறக்கல. Because அது ஒரு 1:30 மணியாச்சு, கிளப்போட டைம் முடிஞ்சதுனால க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்றாரு, சரி ஏதோ குடிச்சிட்டு பிரச்சனை பண்றான், அவனை போய் என்னன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு, தம்பி இங்க வாப்பா, கிளப்லாம் மூடியாச்சு, நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நபர் முடியாது, நான் கிளப்புக்குள்ள போய் ஆவேங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாரு. அப்போ அந்த கிளப்போட மேனேஜர் வெளியில வராரு. அவர் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, சார் இவர் எங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான், இவரை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம்னு சொல்றாரு. போலீஸ் ஆஃபீஸரும் சரி இது அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ அந்த கிளப்போட மேனேஜர் இந்த நபர்கிட்ட பேசுறாரு. அந்த நபரோட பேரு 35 வயசு ஜான் டொனாஃபாங்கிற ஒரு பிஸ்னஸ் மேன். இவர் அடிக்கடி இந்த கிளப்புக்கு வருவார். அதுவும் செவ்வாய்க்கிழமை மறக்காம இந்த கிளப்ல வந்து நெடுநேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு. இவர் இந்த கிளப்புக்கு வர்றதுக்கு மெயினான காரணமே ரேச்சல்ங்கிற அந்த பெண்மணி தான். அவங்களோட டான்ஸை பார்க்கறதுக்காண்டி தான் வருவாரு. அவங்க கூட உடல் ரீதியான தொடர்புலாம் இல்லை, பட் இருந்தாலும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரேச்சலை பார்த்து ரசிக்கிறது, ஈவன் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசினாலே அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிருது. தோ இந்த ஜானுக்கு திருமணம் ஆனா கூட ரேச்சலை பார்க்கறதும் அவங்க கூட பேசுறதும் தான் அவருக்கு வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் இந்த ஜானோட ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, வந்து கண்ணு முன்னும் தெரியாம குடிக்க வேண்டியது. ஓவரா குடிச்சதுக்கு அப்புறம் இந்த கிளப்ல இருந்து அவரால் தனியா வீட்டுக்கு போக முடியாது, டிரைவ் பண்ணிட்டும் போக முடியாது, நடந்தும் போக முடியாது. அப்போ அவர் ரெகுலரா ஏதோ ஒரு பழக்கமா வச்சிருக்காருன்னா, இந்த கிளப்புக்கு பக்கத்திலேயே ஒரு மோட்டல் இருக்கு. இங்க வர்றதுக்கு முன்னாடி அந்த மோட்டல்ல ரூம் புக் பண்ணிட்டு தான் வருவாரு. எப்படி குடிப்போம், நம்மளால வண்டி ஓட்ட முடியாது, நேராக நடந்து இந்த மோட்டல் ரூம்ல போய் படுத்துட்டு காலையில கிளம்பி போவாரு. இதுதான் வழக்கமா வச்சிருக்காரு.
ஈவன் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மனைவிக்கு கூட இது நல்லா தெரியும், பல நாள் அவங்க மனைவி வந்து இந்த கிளப்ல அவரை வந்து ட்ராப் பண்ணிட்டு போன கதைகள் கூட இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெகுலரான கஸ்டமர் நைட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கனால அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாரு, சார் இன்னைக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வாங்குங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவரும் சரி ஓகே மேனேஜர் சொல்லிட்டார்ல, நான் எங்கே போகிறதுன்னு பார்க்குறாரு. இப்போ அந்த மோட்டலில் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்காரு. பட் அந்த ரூமுக்கு நடந்து போகிற அளவுக்கு அவர்கிட்ட நிதானம் இல்லை, ஃபுல்லாக குடிச்சிருக்காரு. அந்த டயத்தில் தான் ரேச்சல் தன்னோட ஷிஃப்ட்டை முடிச்சு தன்னோட ஃப்ரெண்டு கூட கார் பார்க்கிங்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த ஜான்கிற நபரை நல்லா தெரியும். Because அந்த ஜான் பல முறை இவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. என்னதான் அவர் ஒரு மாதிரி இவங்களை கரெக்ட் பண்ண பேசினா கூட இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. சரி நம்ம கிளப்புக்கு வர கஸ்டமர் தானே, அவருக்கு உதவி செய்வோன்ட்டு இந்த ரேச்சல் போறாங்க. ஜானை பேசி சமாதானப்படுத்தி, ஜான் வாங்க, நீங்க நடந்து போற நிலைமையில இல்லை, உங்க மோட்டல் ரூம்ல வந்து நான் உங்களை ட்ராப் பண்ணிட்டு போறேங்கிறாரு. அவரும் அதுக்கு சரிங்கிறாரு. அந்த ஜான் இப்படியே குடிச்சிட்டு நடக்க முடியாம வர்றாரு. ரேச்சல் அவர் அப்படி கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்க மோட்டல் ரூமுக்கு 223 அப்படிங்கிற ரூமுக்கு அவரை ட்ராப் பண்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. இதை அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்த நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பட் அப்படி ஹோட்டலுக்கு உள்ள போன ரேச்சல் திரும்ப ஹோட்டலுக்கு வெளியில வந்ததை யாருமே பார்க்கலங்கிறதான் இப்ப இந்த கேஸ்ல இருக்கிற மிகப்பெரிய கொஸ்டின். ரேச்சல் ஜான்கிற ஒரு நபரை அவரோட ஹோட்டல் ரூம்ல டிராப் பண்ண போனது இந்த இன்சிடென்ட் நடந்து 4-5 நாள் கழிச்சு தான் போலீஸுக்கு தெரிய வருது. இப்ப ஜான்கிற அந்த நபரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க சொல்றது 100% கரெக்ட் தான், நான் அன்னைக்கு குடிச்சிட்டு நிதானம் இல்லாம இருந்தேன். ரேச்சல் தான் அந்த 223ங்கிற ரூமுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ணிட்டு அவங்க திரும்ப போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது எனக்கு தெரியாது. ஏன் ரேச்சல் ரூமுக்கு உள்ள கூட வரல, வாசல்லே என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்கிற மாதிரி தான் இந்த ஜான் சொல்றாரு. அப்படி என்னதான் இவர் சொன்னா கூட அன்னைக்கு இவர் நிதானம் இல்லாம குடிச்சிருந்ததுனால ஒருவேளை அந்த ரூமுக்குள்ள வச்சு ரேச்சலுக்கு ஏதாவது நிகழ்ந்திருக்குமோங்கிறத சந்தேகப்பட்ட போலீஸ் இப்போ அந்த ரூமை ஃபுல்லா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த இன்சிடென்ட் நடந்து 4-5 நாள் ஆனதுனால அங்கே ஏற்கனவே 2-3 கெஸ்ட் தங்கிட்டு போனதுனால பல முறை அந்த ஹோட்டல் ரூமை க்ளீன் பண்ணியிருக்காங்க. பட் அப்படி இருந்தால் கூட ஏதாவது தடயம் கிடைக்குமான ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் போய் பார்க்குறாங்க. 2 விதமான தடயங்கள் போலீஸுக்கு கிடைக்குது. அந்த பாத்ரூம்ல ஒரு ஷவர் இருக்கு. அந்த ஷவர்ல ஒரு சின்ன ரத்த கரையை கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சின்ன ரத்த கரை. மேபி அதுலேருந்து டிஎன்ஏ எடுக்க முடியுமான்னு தெரியாது. பட் அப்படி இருந்தால் கூட ஃபாரன்சிக் அந்த சாம்பிளை எடுத்துட்டு டிஎன்ஏ செக் பண்றதுக்காக எடுத்துட்டு போறாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த 223ங்கிற ரூம் எங்க இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரூம்ல ஒரு விண்டோ இருக்கு. அந்த விண்டோல சில ஒயிட் கலர்ல ஃபைபர் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஃபைபர் மெட்டீரியலும் கடைசியில் ரேச்சல் கொலை செய்யப்பட்டப்போ ஒயிட் கலர்ல ஒரு ஸ்வெட்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்வெட்டர்லேருந்து வந்த ஃபைபர் மெட்டீரியல் மாதிரி போலீஸுக்கு சந்தேகம் வந்ததுனால அந்த ஃபைபர் மெட்டீரியல் சாம்பிளையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
அன்பார்ச்சுனேட்டா ரெண்டு ரிசல்ட்டுமே இன்கன்க்ளூசிவ்னு வருது. அந்த ஃபைபர் மெட்டீரியலும் ரேச்சலோட ட்ரெஸ்லேருந்து வந்ததுங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. ப்ளஸ் சின்ன பிளட் சாம்பிள் தான் கிடைச்சதுனால அதுலேருந்து டிஎன்ஏவும் எடுக்க முடியல. பட் அப்படி இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த ரூமுக்குள்ளே வச்சு தான் ரேச்சலுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்குங்கிறத போலீஸ் ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க. அப்போது இந்த ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. கீழ் ரூமில் ஒரு நபர் தங்கியிருக்காரு. அவர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஒரு 3 மணி இருக்கும், திடீர்னு டமார்னு ஒரு சத்தம் கேட்டது. அதாவது என்னோட ரூமுக்கு பக்கத்தில், விண்டோவுக்கு பக்கத்தில் வெளியில் ஏதோ ஒரு பொருள் மேலேருந்து கீழே விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் கேட்டுச்சு. நான் அப்படி முழிச்சேன், திரும்ப படுத்து தூங்கிட்டேங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் ரேச்சலுக்கு இந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத திரும்ப திரும்ப சொல்றதுனால இப்போ போலீஸ் இந்த கேஸை எந்த மாதிரி அணுகுறாங்கன்னா, இந்த ஜான் மேலதான் சந்தேகமா இருக்கு. பட் எந்த தடயங்களும் இல்லை. பட் ஜான் எப்போ இந்த மோட்டல் ரூம்ல வந்து தங்கியிருந்தாரோ அப்போ ரெட் கலர்ல ஒரு பிக்கப் ட்ரக் வச்சிருக்காரு. அந்த ட்ரக் இவரோட ரூமுக்கு பக்கத்துல, அந்த விண்டோக்கு பக்கத்துல தான் பார்க் பண்ணியிருந்திருக்காரு. இப்போ போலீஸ் என்ன மாதிரி செக் பண்றாங்கன்னா, இப்போ போலீஸ் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, உண்மையிலேயே ஜான் ரேச்சலை கொலை பண்ணியிருந்தா அவரோட ரெட் கலர் பிக்கப் ட்ரக்ல வச்சு தான் அவங்க உடலை அந்த பிரிட்ஜில் இருந்து தூக்கி போட்டிருப்பாரு. இவர் எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காரோ அங்கிருந்து அந்த பிரிட்ஜு ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. பட் அதுக்கு இடைப்பட்ட இடத்துல ஒரு டோல் இருக்கு. அந்த டோல்ல இருக்க சிசிடிவி கேமராவை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா காலையில 3:30 மணிக்கு ரெட் கலர்ல ஒரு பிக்கப் ட்ரக் இந்த டோலை கிராஸ் பண்ணி போகுது. அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக் பார்க்கறதுக்கு ஆல்மோஸ்ட் ஜானோட ட்ரக் மாதிரி இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்டா கேமரா குவாலிட்டி கொஞ்சம் லோவா இருக்கிறதுனால அதோட நம்பர் பிளேட்டை பார்க்க முடியல. இப்போ போலீஸ் அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை சிசிடிவி கேமரால கொஞ்சம் க்ளோஸா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டாப் ஆங்கிள் ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமரா என்ன காட்டுதுன்னா, இந்த red colour pickup truck just ஓப்பனா இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு பெண்ணோட சடலம் இருக்கு. அந்த பெண்ணோட சடலம் அவ்வளவு கிளியரா தெரியல. பட் ஒயிட் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி தெரியுது. கிட்டத்தட்ட 20-25 நிமிடம் கழிச்சு அதே ரெட் கலர் பிக்கப் ட்ரக் திரும்ப இதே டோலை கிராஸ் பண்ணி போயிருக்கு. பட் இந்த டைம் அந்த காரோட பேக் சைடு அந்த பெண்ணோட சடலம் இல்லை. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஜான் அந்த ரூம்ல வச்சு ரேச்சலை கொலை பண்ணிட்டு தன்னோட கார்ல போயிட்டு தான் இந்த பிரிட்ஜில் இருந்து தூக்கி போட்டிருக்காருங்கிறத போலீஸ் சந்தேகப்பட்டு இந்த தடயங்களை வச்சுக்கிட்டு அவரோட அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக் ஃபுல்லாவே போலீஸ் சோதனை பண்றாங்க. பட் இந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை ஒரு டைம் இல்லை, 2 டைம் இல்லை, 3 டைம் ஜான் பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி என்னதான் க்ளீன் பண்ணா கூட அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை போலீஸ் சல்லடை போட்டு தேடும்போது அதோட கார்னர்ல ஒரு இடத்துல சின்ன ரத்த கரையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரத்த சாம்பிள் டிஎன்ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு போதுமானதா இருந்ததுனால ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் இந்த ஜானோட ட்ரக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட ரத்த கரை ரேச்சலுக்கு சொந்தமானதுங்கிறது உறுதி செய்யப்படுறதுனால ஸோ கண்டிப்பா ரேச்சல் கொலை செய்யப்பட்டு இந்த ஜானோட ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கில் வச்சு தான் எடுத்துட்டு போயிட்டு அந்த பிரிட்ஜில் இருந்து அவங்க உடலை தூக்கி போட்டிருக்காங்கன்னு தெரியுது.
இந்த எவிடன்ஸ் போதும் ஜானை அரெஸ்ட் பண்றதுக்கு. இப்போ ஜானை அரெஸ்ட் பண்ணி இதை பத்தி கேட்குறாங்க, உங்க பிக்கப் ட்ரக்ல ரேச்சலோட ரத்த கரைகள் எப்படி வந்ததுன்னு கேட்டதுக்கு இல்ல இல்ல எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறாரு. இப்போ தான் வசமா மாட்டிக்கிட்டோன்னு தெரியுது. பட் போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே சார், நான் என்ன நினைக்கிறேன்னா சம்பந்தப்பட்ட அன்னைக்கு நான் அளவுக்கு அதிகமாக குடிச்சிருந்தேன், என்னால் ரூமுக்கு நடந்து கூட போக முடியல, நான் எப்படி சார் பிக்கப் ட்ரக்கை ஓட்டிட்டு போக முடியும்? ஒருவேளை என்னோட பிக்கப் ட்ரக்கோட கீயோட டூப்ளிகேட் யாரோ வச்சிருந்து அந்த பிக்கப் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ரேச்சலை கொலை பண்ணிட்டு அதில் போய் தூக்கி போட்டு என்ன ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கிற மாதிரி இவர் ஒரு கதை சொன்னா கூட இதை யாரும் நம்புறதுக்கு ரெடியா இல்லை. பட் இவர் கடைசி வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, அவங்க என்ன ரூமுக்கு வெளியில வந்து டிராப் பண்ணிட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் நான் ரேச்சலை பார்க்கல, இந்த ரூமுக்குள்ள ரேச்சலுக்கு எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஜானோட பிக்கப் ட்ரக்கில் வச்சு ரேச்சலோட உடலை எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியுது. பட் ரேச்சல் இந்த ரூம்ல வச்சு தான் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு எந்தவித தடயங்களும் இல்லை. அந்த மாதிரி ஒரு தடயம் கிடைச்சா ஜானுக்கு உறுதியாக தண்டனை வாங்கி தர முடியுங்கிற மாதிரி போலீஸ் நம்புறாங்க. பட் ஏற்கனவே அந்த ரூமுக்குள்ள எதுவும் கிடைக்கல. இந்த டயத்துல அந்த ரூமுக்கு வெளியில பார்க்கிங் லாட்ல எந்த இடத்துல ஜானோட பிக்கப் ட்ரக் நின்றுட்டு இருந்ததோ அந்த இடத்துல போலீஸ் ஆபீசர் போய் செக் பண்ணி பார்க்கறாங்க. அந்த கார் பார்க்கிங்ல இந்த ஜானோட பிக்கப் ட்ரக் எந்த இடத்துல நின்றுட்டு இருந்ததோ அந்த இடத்துல கருப்பு கலர்ல நிறைய சின்ன கரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஒரு கார்ல இருந்து ஆயில் லீக் ஆனா எப்படி கருப்பு கலர்ல ஒரு கரை படியுமோ அந்த மாதிரி ஒரு கரையை நோட் பண்றாங்க. பட் அந்த கரையோட சாம்பிளை ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு இப்படி போலீஸ் ஆஃபீஸர் எடுத்துட்டு போய் ஃபாரன்சிக் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அது ஆயில் இருந்திருக்கு. அந்த ஆயிலுக்கு கீழே மனிதனோட ரத்த கரைகள் இருக்கு. அந்த ரத்த கரைகளை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அது கொலை செய்யப்பட்ட ரேச்சலுக்கு சொந்தமானதுன்னு தெரியுது. ஸோ கண்டிப்பா ரேச்சல் என்னதான் அந்த ரூமுக்குள்ள இருந்தாங்கிறதுக்கு தடயம் இல்லாம இருந்தா கூட அந்த கார் பார்க்கிங்ல ரேச்சலோட ரத்த கரைகள் இருந்ததுனால கண்டிப்பா இந்த ஹோட்டல்ல வச்சுதான் ரேச்சல் கொலை செய்யப்பட்டிருக்காங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்ப இந்த வழக்கோட விசாரணை அமெரிக்க நீதிமன்றத்துக்கு போது. பட் இவர் முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஜான் என்ன சொல்றாரு, இந்த கொலையை நான் பண்ணவே இல்லை, என்ன யாரோ ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர் சொல்றாரு. அப்படி இவர் சொன்னா கூட இவருக்கு அகைன்ஸ்டா இந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கோட சிசிடிவி காட்சிகள், அதுல இருந்த ரேச்சலோட உடல், பிளஸ் இந்த ஹோட்டல் ரூமுக்கு வெளியில இருந்த ரத்த கரைகள் அப்படின்னு பல தடயங்கள் இருக்கிறதுனால இவர் தான் ரேச்சலை கொலை பண்ணியிருப்பாருன்னு உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த ஜானுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. 25 வருடங்கள் கழித்து அவருக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிரைம் சீன் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உண்மையிலேயே இந்த கிரைம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத போலீஸ் இமேஜினரியா விஷுவலைஸ் பண்ணி சொல்லுவாங்க. எந்த ஒரு வழக்கிலையும் நான் தான் கொலை பண்ணேங்கிறத ஒரு குற்றவாளி ஒத்துக்கிட்டானா அவங்கள நான் எப்படி கொலை பண்ணேன், எதுக்காக கொலை பண்ணேங்கிற எல்லா காரணத்தையும் சொல்லுவான். பட் சில கேஸில், இந்த கேஸை எடுத்துக்கோங்க, ஜான் கடைசி வரைக்கும் நான் தான் கொலை பண்ணேங்கிறத அக்செப்ட் பண்ணவே இல்லை. பட் கிரைம் சீனில் கிடைச்ச தடயங்களை வச்சு என்ன நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் ஒரு சினாரியோ சொல்றாங்கன்னா, இந்த ஜானுக்கு எப்பவுமே அவன் அந்த கிளப்புக்கு வந்தால் கூட இவனுக்கு ரேச்சல் மேலே ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கு. பல டைம் அவங்க கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான், அவங்கள அடைய முயற்சி பண்ணியிருக்கான். பட் தான் ஒரு நார்மல் கஸ்டமர், தனக்கு பண உதவி அடிக்கடி செய்கிறாருங்கிற ஒரு நோக்கத்தில் அவருக்கு டான்ஸ் மட்டும்தான் ஆடிருக்காங்க தவிர உடல் ரீதியான எந்த ஒரு சர்வீஸும் அவங்க பண்ணலை. பட் அதுக்காக பல முயற்சிகள் இந்த ஜான் பல முறை பண்ணியிருக்கான். ஒரு நாள் குடிச்சிட்டு இந்த மாதிரி போய் நிதானம் இல்லாமல் இருக்கும்போது ரேச்சலே வாலண்டியராக வந்து ரூமில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லும்போது நம்ம ஏன் இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்க கூடாதுன்னு ஜான் நினச்சிருக்கான். அப்போது ரேச்சல் இவனை ரூமுக்கு உள்ளே வந்து ட்ராப் பண்ணிட்டு அவங்க கிளம்பும் போது அவங்க கிட்ட தவறாக நடக்க இவன் முயற்சி பண்ணியிருக்கான். அதுக்கு ரேச்சல் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க விட்டு இவன் கோபமாகி ரேச்சலோட கழுத்தை பிடிச்சிருக்கான். பட் அங்கேயே மயக்கமாயிட்டாங்க. அப்போ இந்த ஜான் என்ன நினச்சிக்கிட்டான், ரேச்சல் இறந்து போயிட்டாங்கிற மாதிரி நினச்சிருக்கான். சரி, இவங்க உடலை இப்போ என்ன பண்ணுறது, இந்த ரூம்ல இருந்தால் மாட்டிப்போம், எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது? இவங்க உடலை தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஹோட்டல் ரூம் இருக்கு, இறங்கி மாடிப்படி வழியாக போனால் யாராவது பார்த்துருவாங்கன்னு தெரியும். அப்போது அந்த ஹோட்டலோட ஒரு ஜன்னல் கதவை திறந்து பார்க்கும்போது அதுக்கு கீழே எக்ஸாக்டாக அவனோட பிக்கப் ட்ரக்கை பார்க் பண்ணி வச்சிருக்கான். இப்போ இவனுக்கு என்ன ஐடியா தோணுதுன்னா, ரேச்சலோட உடம்ப இங்கிருந்து அப்படி தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அவனோட பிக்கப் ட்ரக்கில் போய் லேண்ட் ஆகும். நம்ம கீழே இறங்கி போய் அப்படி ட்ரக்கை எடுத்து போயிட்டு அந்த பாலத்திலேருந்து மேலே தூக்கி போட்டுடலாங்கிற மாதிரி இவன் பிளான் பண்ணியிருக்கான். கஷ்டப்பட்டு ரேச்சலோட உடம்பை எடுத்துட்டு வரும்போது அந்த ஜன்னல் வழியாக தூக்கி போடும்போதான் ரேச்சலோட ட்ரெஸ்ஸில் அந்த ஒயிட் கலர் ஃபைபர் மெட்டீரியல் அந்த விண்டோக்கு வந்திருக்கு. இவன் கரெக்டாக அந்த பிக்கப் ட்ரக்கில் அவங்க உடம்பை தூக்கி போடும்போது தவறுதலாக அவங்க உடல் பிக்கப் ட்ரக்கு வெளியில் விழுந்துருது. அப்போதான் அவங்க தலையில கடுமையான காயம் ஏற்பட்டு ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு. அதை லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் போலீஸும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இவன் பதட்டமா கீழே இறங்கி வந்து ரேச்சலோட உடம்பை திரும்ப கீழே இருந்து அவனோட பிக்கப் ட்ரக்ல தூக்கி போட்டு அந்த பாலத்தில் போய் தூக்கி போட்டுட்டு இது ஒரு தற்கொலைங்கிற மாதிரி செட்டப் பண்ணிட்டு திரும்ப வந்திருக்கான். வந்தவன் தன்னோட காரை ஒரு 4-5 டைம் கிளீன் பண்ணியிருக்கான். பட் இந்த டைம் கார் பார்க்கிங்ல இருக்கிற அவங்களோட ரத்த கரைகளை பார்க்குறான். இதை எப்படி கிளீன் பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இது எப்படி மறைக்கலான்னு பார்க்கும்போது தன்னோட காரில் கொஞ்சம் ஆயில் வச்சிருக்கான். அந்த ஆயிலை இந்த ரத்த கரைகள் மேலே ஊற்றி விட்டோம்னா இது ஏதோ கார்லேருந்து ஆயில் லீக் ஆயிருக்குன்னு இதை யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி தடயங்களை மறைச்சிட்டு தான் போலீஸ்கிட்ட இருந்து இந்த கிரைம்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். இந்த டொஃபோனாங்கிற இந்த கொலைகாரன் பல முறை பரோல வெளிவர்றதுக்கு நிறைய பெட்டிஷன் போட்டா கூட இவனோட மனு எல்லாமே நிராகரிக்கப்படுது. இவன் இப்போ வரைக்கும் ஜெயில தான் இருக்கான். இவனுக்கு 2034ஆம் வருஷமும் 36ஆம் வருடமோ பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் இவன் உயிரோட தான் இருக்கான், ஜெயில இருக்கான். மேபி இன்னும் 10 வருடங்கள் கழித்து அவன் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபாரன்சிக் கேஸை படிச்சு பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு கிரைமை எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி ஒரு பார்ட் பை பார்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணணுங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் அந்த பெண்மணியோட உடலை பாலத்துக்கு கீழே கண்டுபிடிக்கும் போது உண்மையிலே இவங்க பாலத்திலிருந்து அவங்களே குதிச்சு தற்கொலை பண்ணியிருப்பாங்களா, இல்லை இவங்களை யாராவது தூக்கி போட்டிருப்பாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகா டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க.
அந்த பாலத்தில் ரத்த கரைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களே குதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலும் அந்த பாலத்தில் இவங்களோட ட்ரெஸ்லேருந்து வந்த ஃபைபர் மெட்டீரியல் இருக்கிறதுனால இப்படி ஒருத்தவங்க அவங்கள தூக்கி தான் போட்டிருக்காங்கன்னு போலீஸ் அவ்வளவு கிளவராக திங்க் பண்ணி ஃபாரன்சிக் டீம், போலீஸ் டீம் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணி இவங்க கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நிரூபிச்சிருக்காங்க. மேலும் இந்த கொலைகாரனோட பிக்கப் ட்ரக்கில் தான் ரேச்சலோட உடலை எடுத்துட்டு போனதுக்குரிய சிசிடிவி தடயங்கள் இருந்தா கூட அவன் எப்படி சொல்லி எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணியிருக்கான் பாருங்க. நான் தான் அன்னைக்கு அளவுக்கு அதிகமாக குடிச்சிருந்தேன், எல்லாரும் பார்த்தீங்களே, நான் எப்படிப்பா ட்ரை பண்ணிட்டு போக முடியும், என்னோட பிக்கப் ட்ரக் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் அவன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதை எப்படி போலீஸ் உடைச்சாங்க? இந்த ஹோட்டல் ரூமுக்கு பக்கத்துலயோ இல்ல உள்ள வச்சோ அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்குரிய ஆதாரத்தை அந்த கார் பார்க்கிங்ல இருந்த ரத்த கரைகளை வச்சு நிரூபிச்சிருக்காங்க. நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு தடயமும் இல்லாமல் ஒரு கிரைமை பண்ணுறதுங்கிறது உண்மையிலேயே இம்பாசிபிள். Because நம்ம கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணாலே அவ்வளோ மிஸ்டேக் விடுவோம். கொலை மாதிரி ஒரு பதட்டமாக இருக்கிற ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க பிளான் பண்ணி பண்ணாலே தடயங்களை விட்டுட்டு போவாங்க. அதுவும் சில பேர் பிளான் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் கொலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியாது. இந்த கேஸில் அவன் ரேச்சலை கொலை பண்ணணும்னு சொல்லி வர சொல்லலை, அவங்க கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். அப்போ அவங்கள கொலை பண்ணிட்டான். பட் திடீர்னு அந்த தடயங்களை மறைக்கிறதுக்கு அவன் மைண்டில் அவ்வளோ ஐடியா வரல. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி கொலைகாரங்கள் நிறைய தடயங்களை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பாக தடயங்களே இல்லாமல் ஒரு கொலையை பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு. மேலும் இந்த கேஸ்லேருந்து இந்த பெண்கள் எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் நம்மளுக்கு ஒரு நீண்ட நெருக்கமான நண்பரோ இல்லை what ever it is ரிலேஷனாக இருந்தால் கூட ஒரு ஆணை தனியாக மீட் பண்ணுற இடமும் சூழ்நிலையும் எந்த மாதிரி இருக்குங்கிறத ஒரு பெண் கவனமாக கருத்தில் கொள்ளணும். இந்த கேஸில் ரேச்சல் எடுத்துக்கோங்க, பல டைம் கிளப்பில் தன்னோட கஸ்டமருங்கிற மாதிரி தான் டான்ஸ் ஆடிருப்பாங்க. பல முறை தனக்கு தெரிஞ்ச நபருங்கிற ஒரு இதில் தான் சரி அவருக்கு உதவி செய்யலான்னு சொல்லிட்டு தனிமையாக அந்த ரூமுக்கு போயிருக்காங்க. பட் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இவன் குடிச்சிருக்கான், தனியாக ஒரு ரூமுக்கு அந்த பொண்ணை கூட்டு போகிறான். இதை விட ஒரு பேட் காம்பினேஷன் இருக்க முடியுமா? அதுவும் ரேச்சலோட கூட அந்த ஃப்ரெண்டு அப்போ ஒரு வார்னிங் சைன் கொடுத்துருக்காங்க. ரேச்சல், are you sure, கண்டிப்பாக இது நீ பண்ண போறியான்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில தான் கூட போயிருக்காங்க. ஸோ என்னதான் நெருக்கமானவராக இருந்தால் கூட, க்ளோஸ் ஃப்ரெண்டாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு நபரை ஒரு ஆணை சந்திக்கும் போது தனிமையில் இருக்கும் போதோ, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு உங்கள் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டை பார்க்க போகிறீங்க, உங்கள் வீட்டில் ஃப்ரெண்டு இல்லை அவர் தனியாக இருக்காரோ, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அவாய்ட் பண்ணால் நிறைய கிரைம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because ரெண்டு விதமான கிரிமினல்ஸ் இருப்பாங்க. பக்காவாக பிளான் பண்ணி ஒரு கிரைமை பண்ணுறவங்க இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுக்கிட்ட தவறாக நடக்கணுங்கிறதுக்காக அவங்களை ஏமாற்றி வர சொல்கிறதுக்கு இருப்பாங்க, அது பிளான் பண்ணி செய்யப்படுறது. ரெண்டாவது, சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திக்கிறது. அவங்களுக்கு அந்த கிரைம் பண்ணணுங்கிற நோக்கம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ரெண்டு, ஒருத்தர் வீட்டில் ஹஸ்பண்ட் தனியாக இருக்காரு, ஒய்ஃப் இல்லை. இப்போ அந்த ஒய்ஃபை பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு வராங்க. இவர் வீட்டில் அதிகமாக குடிச்சிட்டு இருக்காரு. ஸோ குடிக்கிறாரு, ஒய்ஃப் இல்லை, ஃப்ரெண்டு வர்றாங்க, அவங்க மேலே ரொம்ப நாளாக ஒரு கண் இருக்குது. அந்த டயத்தில் அந்த தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக் ஷுர் நீங்கள் என்னதான் நம்பிக்கையான நபராக இருந்தால் கூட இடம், பொருள், ஏவல் இது எல்லாத்தையும் பார்த்து தனியாக மேக்ஸிமம் ஒரு நபரை மீட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். மேபி இந்த கேஸில் ரேச்சல் அவரை கூட்டிட்டு போகாமல் இருந்தால் இந்நேரம் அவங்க உயிரோடு இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது. இந்த உலகத்தில் இருக்க எல்லா கெட்டவங்களுமே கெட்டவங்களா பிறக்கிறது இல்லை. சில பேட் சுச்சுவேஷன் நிறைய பேரை கெட்டவங்களை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஒருத்தருக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்? ஸோ கவனமாக இருங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ் சும்மா வேறு லெவலில் ஒர்க் பண்ணி இந்த ஃபாரன்சிக் கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்க. உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், ரொம்ப கவனமாக இருங்க. Take care, bye.